2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்களும் அண்ணாமலை அவர்களும் கூட்டணி வந்து வைக்க போகிறாங்க. அதுக்கான பேச்சுவார்த்தை தான் போய்கொண்டு இருக்கு. அண்ணாமலை அவர்கள் தனி கட்சி வந்து ஆரம்பிக்க போகிறார்கள். டீட்டெயிலாக பேச போகிறோம். ரொம்ப இம்பார்ட்டண்டான வீடியோவாக தான் இருக்க போகுது. அதாவது வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து பிஜேபி மாநில தலைவர் பதவியிலிருந்து பிரித்துட்டு அப்புறமா தொடர்ந்து அண்ணாமலை அவர்கள் நாயனாரை விமர்சனம் செஞ்சுட்டு இருக்காங்க. முக்கியமாக அதிமுக பிஜேபி கூட்டணியை பற்றி விமர்சனம் செஞ்சிருக்காங்க. ஏன்னா வந்து அண்ணாமலை அவர்கள் கட்சியோட நலனுக்காக நான் வந்து தலைவர் பதவியிலிருந்து விலகுகிறேன் அப்படிங்கிற விஷயத்த சொன்னாலுமே அண்ணாமலைக்கு ஒரு மிகப்பெரிய கோபம் வந்து இருந்து கொண்டு தான் இருக்கு. ஸோ அண்ணாமலை அவர்கள் ஏமே வந்து நாம தான் அடுத்த மோடி அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் திடீர்னு அண்ணாமலை அவர்களோட பதவிக்காலம் முடிச்ச உடனே அவங்களோட பிஜேபி பதவியை தூக்கணும் உடனே வந்து அண்ணாமலை அவர்கள் இதை சுத்தமாக பொறுத்து கொள்ள முடியவில்லை. அதனால அடுத்தடுத்த விமர்சனங்கள், முக்கியமாக அதிமுக பிஜேபி கூட்டணியை வந்து சேர விடக்கூடாது, அது கம்ப்ளீட்டாக பிரிக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய முயற்சிகள் அவங்களோட ப்ரெஸ் மீட்லேயே சில வார்த்தைகளை வந்து விட்டு இருப்பாங்க. இப்போ என்ன மேட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை அவர்களுக்கு வந்து சம பவர் இருக்குது. பிஜேபியோட வாக்கு சதவீதம் இப்போ வந்து இந்த அளவுக்கு அதிகரித்ததற்கான மிக முக்கியமான காரணம் அண்ணாமலை அவர்கள் தான். அண்ணாமலை வந்துட்ட அப்புறம் தான் பிஜேபியோட வாக்கு சதவீதம் பல மடங்கு வந்து அதிகரித்தது. சாரி, அண்ணாமலை அவர்களோட வாக்கு சதவீதம் அதிகரித்தது. இதில் வந்து அண்ணாமலையால் பிஜேபி கொஞ்சம் வந்து வளர்ந்தது. அண்ணாமலை அவர்கள் மாநில பதவியில் இருக்கும்போதே வந்து மத்தியிலிருந்து ஒரு விமர்சனம் வந்து இருந்தது. நீங்கள் பிஜேபி வளர்க்குற மாதிரி தெரியல, பிஜேபி மூலமாக உங்களை வளர்க்குற மாதிரி தான் வந்து இருக்குது அப்படிங்கிற விமர்சனம். அதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. இப்போ அண்ணாமலை அவர்கள் வந்து எப்படியாவது நமக்கு மீண்டும் வந்து பிஜேபி பதவி வந்து கொடுத்துட மாட்டாங்களா, மாநில தலைவர் பதவி கொடுத்துட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி பல ஐடி விங்ஸை வச்சு சில விஷயங்களை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. முக்கியமாக நிறைய ப்ரெஸ் மீட் வந்து பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து ஐடி விங்ஸ் மூலமாக சோஷியல் மீடியாவில் வந்து அண்ணாமலை அவர்களோட அந்த பிஜேபி டீம் தான் பவர்ஃபுல்லாக வந்து இருந்தது. மீண்டுமே பிஜேபி தலைவராக அண்ணாமலை தான் வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு கேம்பெயின் வந்து பரப்பி கொண்டிருக்கிறார்கள், உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இப்போ மத்தியில் வந்து இந்த ஒரு விஷயம் எல்லாமே தெரிந்து விட்டது. அண்ணாமலை அவர்கள் வாண்டடாக தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு இருக்காங்க. என்ன பண்ணாலும் அண்ணாமலைக்கு மீண்டும் வந்து பிஜேபி பதவி கிடையாது அப்படிங்கிற விஷயத்துல தெளிவாக வந்து இருக்காங்க. இப்போ அண்ணாமலை அவர்கள் தனி கட்சி வந்து ஆரம்பிக்க போகிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்து கிடைச்சிருக்கு. ஸோ அண்ணாமலை அவர்களுக்கு நல்லா கிளியராக தெரியும். இப்போ நம்ம தனி கட்சி ஆரம்பித்து 2026 சட்டமன்ற தேர்தலை சந்தித்தா நமக்கு ஒரு சீட்டு கூட நம்மளால் ஜெயிக்க முடியாது. அந்த அளவுக்கு நம்ம மீது வந்து விமர்சனங்கள் வந்து வந்துவிடும். ஸோ அதனால் தனி கட்சி ஆரம்பித்து தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி சேரும்போது அது வந்து அப்படியே வந்து ஒரு பயங்கரமான பவராக வந்து உருவாகிவிடும். அண்ணாமலை அவர்களுக்கு ஒரு பயங்கரமான இளைஞர் சப்போர்ட் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அரசியல் அனுபவம் வந்து இருக்குது. அதே சமயம் விஜய் அவர்களோட பவரும் வந்து ரெண்டும் சேரும்போது வந்து ஒரு கம்ப்ளீட்டான ஒரு இளைஞர்களை அப்படியே வந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து அதிமுகவிலிருந்து திமுகவிலிருந்து அப்படியே வந்து தூக்கிட்டு வந்து உட்கார வச்சிருவாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த கூட்டணி வந்து பலமாக வந்து இருக்குது. இதுக்கான அடுத்தடுத்த ஸ்டெப்பு தான் வந்து அண்ணாமலை அவர்கள் பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமாக ரஜினிகாந்த் அவர்களுக்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் ஒரு க்ளோஸான ரிலேஷன்ஷிப் வந்து இருக்குது, ஃப்ரெண்ட்ஷிப் வந்து இருக்குது. ஸோ ரஜினிகாந்த் அவர்களோட உதவியோடு வந்து இந்த ஒரு விஷயத்தை அடுத்தடுத்து மூவ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்து கிடைச்சிருக்கு. 2026 சட்டமன்ற தேர்தல் வந்து வருவதற்கு இன்னும் 10லிருந்து 11 மாதம் வந்து இருக்குது. இதுக்கான அஃபிஷியலான அறிவிப்பு இன்னும் 1லிருந்து 2 மாதத்துக்குள்ளே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற செய்தி வந்து கிடைச்சிருக்கு. ஸோ அண்ணாமலை அதுக்கப்புறமா விஜய் இவங்க ரெண்டு பேரோட காம்பினேஷன் வந்து கண்டிப்பாக அதிமுகவுக்கும் பெரும் அடி தான். அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு, முக்கியமாக நாம் தமிழர் கட்சிக்கு ஏற்கனவே வந்து 8% 4% வந்து விஜய் அவர்கள் எடுத்துட்டாங்க. இப்போ மீண்டுமே வந்து அந்த 4% வந்து இந்த கூட்டணியால் உடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் திமுகவோட வாக்குகள் பல மடங்கு டவுனாக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த கூட்டணி எதிர்கட்சியாக அமர்வதற்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 அதிகம். ஸோ என்ன நடக்க போகுது? ஸோ நீங்கள் சொல்லுங்கள், இந்த ஒரு கூட்டணி அண்ணாமலை விஜய் கூட்டணி வந்து ஏற்பட்டால் தமிழகத்தில் எந்த அளவுக்கு இம்பேக்டாக இருக்கும், எந்த அளவுக்கு வந்து இளைஞர்களோட சப்போர்ட் வந்து இந்த கூட்டணிக்கு இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள்.